Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஐநூறுரூவாயில் குறைந்த செலவில் ஒரு எளிய முறையில் மாடி தோட்டத்தை அமைக்கிறத பற்றி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐநூறுரூவா மாடி தோட்டத்தை பற்றி சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு நம்ம பேசிக்காக என்ன மெட்டீரியல் பயன்படுத்தணும், இந்த கேனை பற்றி தான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த தண்ணி கேன் வந்து நம்ம அன்றாட வீட்டில் யூஸ் பண்ணுற வீடுகளே இருக்காது, அந்த அளவுக்கு இந்த கேன் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஐடியா எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பிளாஸ்டிக் குடத்தில் தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தோம்ல, அப்போ அந்த குடத்தையெல்லாம் வந்து கொஞ்சம் உடஞ்சிட்டாலோ கீழே விழுந்து இதாகிட்டாலோ ஆஃப் ரவுண்டை வச்சு செடிகளை வைக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதே ஐடியா தாங்க நீங்கள் பயன்படுத்தி வைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த கேனை வந்து நம்ம தண்ணி போடுறாருல, தண்ணி கொண்டு வந்து வீட்டுக்கு போடுறாருல, அவர்கிட்ட சொன்னோம்னா வெறும் பத்தே பத்து ரூபாய்க்கு தாங்க இந்த கேன் நம்ம கொடுத்துக்கிறாங்க. இப்போ தண்ணி கேன் வந்து நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு இருந்தால் அவங்ககிட்ட சொல்லிவிட்டா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி வாங்காத பட்சத்துக்கு வந்து உங்கள் நண்பர்கள் வீட்டையோ வேறு தெரிஞ்சவங்க வீட்லையோ வாங்கிட்டு இருந்தால் அவங்க மூலியமாக சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்காக தனியாக மெனக்கெட்டு கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க மேக்ஸிமம் தண்ணி கேன் இந்த கம்மியான குறைந்ததுக்கு. அவங்ககிட்ட சொல்லி வச்சு எங்களுக்கு இந்த மாதிரி காலி கேன், உடஞ்ச கேன், சின்ன டேமேஜ் இருக்கிற கேன் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் இது கூட நம்ம பயன்படுத்துறது வந்து இந்த கொக்கோ பீட். அது வந்து இப்போ நர்சரியில் கிடைக்குது. சின்ன பார் வந்து நூறு இரநூறு அந்த மாதிரி கிடைக்குது. நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த தேங்காய் கொக்கோ பீட் தயாராகிற இடம், தேங்காய் மட்டையிலேருந்து அந்த நாரை பிரித்து மஞ்சு தயாரிக்கிற இடத்துலையே போய் வாங்கினா ஒரு ஐம்பது கிலோ பையே ஒரு இரநூறுவாய்க்கு தாங்க வாங்கிட்டு வந்தோம். இப்போ அதைத்தான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வச்சுக்கிற செடியோட பூராமே இந்த கேனில் தான் வச்சுக்கிறோம். இந்த கேன் எல்லாமே இங்கே வருங்க, எல்லாமே இந்த கேன் தான் பயன்படுத்திக்கிற இப்போ வச்சுக்கிற சின்ன மாடத்தோட்டத்துக்கு. மண் வந்து விலைக்கெல்லாம் வாங்கலைங்க. பக்கத்தில் காடு தோட்டத்தில் தோட்டத்துக்காரர்கிட்ட கேட்டு கொஞ்சமாக தோட்டத்து மண் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்த ஒட்டுக்கை உழவு உருவாக்கல, ஒரு ரெண்டு ரெண்டு செடிக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து உருவாக்கி இருக்கிற கொக்கோ பித்து மண் கொண்டு வந்துட்டோம். நம்ம ஒரு முப்பது கேன் இப்போ நான் இங்கே பயன்படுத்திக்கிறேங்க. இப்போ உங்களுக்கு கால்குலேஷன் கரெக்டாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இரநூறுவாய்க்கு கொக்கோ பித் வாங்கிட்டு வந்தேன், முப்பது கேன் முந்நூறுரூவாய் ஆச்சு. ஐநூறுரூவாய்க்குள்ள எளிய முறையில் ஒரு சிறிய மாடி தோட்டத்தை இப்போ உருவாக்கி வைக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.